வணக்கம் நண்பர்களே, இந்தியாவில் இருக்கிற பணக்கார கோயில்கள் டாப் 5 அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இருக்க போகிறது பார்த்தீங்கன்னா பத்மநாப சுவாமி கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருக்குது. இது விஷ்ணு பகவானுக்குனே தனியாக அமைச்ச கோயில். இந்த கோயிலோட சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 கோடி வந்து ஆண்டு வருமானம் வந்து. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே போய் மொட்டை போட போகிறது, லட்டு வாங்க போகிறது, அதுதாங்க நம்ம திருப்பதி. இந்த திருப்பதி கோயில் பார்த்தீங்கன்னா பணக்கார லிஸ்ட்டில் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. இந்த கோயிலோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9 டன் தங்கம், 14,000 கோடி சொத்து. இது போக அங்கே போடுற அன்னதானத்தை பார்த்தாலே அதுக்கே அவ்வளோ காசு செலவழிப்பாங்க போல தெரியுது. அந்த மாதிரி பணக்கார கோயில் தான் நம்ம திருப்பதி கோயில். அதுக்கப்புறம் மூணாவதாக நம்ம
சீரடி சாய்பாபா கோயில் பார்த்தீங்கன்னா பணக்கார லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்குங்க.
இந்த சீரடி சாய்பாபா கோயில் வந்து வடநாட்டு பக்கம் இருக்கிறதுனால அங்கே உள்ள கோபுரங்கள் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அமைப்பு இப்படி தான் இருக்கும். தமிழ்நாட்டு லெவலுக்கு வந்து அவங்கெல்லாம் கோபுரங்கள் இருக்காது. இந்த கோயிலோட சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800 கோடி ரூபாய் வந்து இந்த கோயிலோட சொத்து மதிப்பு. மோடிஜி கூட இந்த கோயிலில் போய் ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. அப்புறம் பணக்கார லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல இருக்கிறது என்ன கோயில்னா வைஷ்ணவி தேவி கோயில். இது வந்து குகை கோயில்னு சொல்லுவாங்க. காஷ்மீர்லேருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் 52,000 அடி உயரத்தில் வந்து இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலோட ஆண்டு வருமானம் 500 கோடி. வைஷ்ணவி தேவினா மலைகளின் தேவின்னு அர்த்தம். இந்த கோயிலுக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா சரஸ்வதி மாதாவும் லட்சுமி மாதாவும் சேர்ந்த அங்கமே வைஷ்ணவி தேவி. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தி விநாயகர் கோயில். இந்த சித்தி விநாயகர் கோயில் வந்து குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து கும்பிடக்கூடிய ஒரு வகை கோயில். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை. எனி டைம் இந்த கோயிலில் வந்து கூட்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இது வந்து டாப் 5 லிஸ்ட்டில் இருக்குது. இந்த கோயிலோட சொத்து மதிப்பு 125 கோடி. அவ்வளோதாங்க பணக்கார கோயில் டாப் 5. இந்த மாதிரியான நிறைய என்டர்டைன்மெண்ட்டான விஷயங்கள் நம்ம சேனலில் வரும். அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.